அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தகு ஃபித்னத்தன் லா துஸீபன்னல்லதீன ஸலமு மின்கும் காஸா வஅலமு அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். உங்களிலே யார் அநீதம் இழைத்திருக்கிறாரோ அவர்களை மட்டும் தீண்டிராத சோதனையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் சூரத்துல் அன்ஃபால் 8ஆம் அத்தியாயத்தில் 25ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். அநீதம் இழைத்தவர்கள் அவர்களை மட்டும் சோதனை தாக்காது, அப்பாவிகளும் அதனால் பாதிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே நமக்கு அறிவுறுத்துகிறான். ஒரு சமுதாயத்திலே நிறைய கொள்கைகள், கோட்பாடுகள், செயல்பாடுகள் இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் அதே சமயத்திலே குற்றங்கள் மலிந்து விடாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். குற்றங்கள் மலியுமானால் அதை நாம் தடுக்காமல் இருந்தோம் என்றால் அதனுடைய விளைவு யார் குற்றம் செய்கிறார்களோ, அநீதம் இழைக்கிறார்களோ அவர்களை மட்டும் தாக்காது. மாறாக அவ்வாறு குற்றங்கள் செய்து கொண்டிருந்தவர்கள் அவர்களை நாம் தடுக்காதிருந்தோம் என்றால், அவர்களை நாம் எச்சரிக்காமல் இருந்தோம் என்றால் நம்மையும் அந்த சோதனை தாக்கும், இறை சோதனை தாக்கும். அதை அல்லாஹ் இந்த வசனத்தில் அறிவுறுத்துகிறான். வன் குற்றங்கள் மலிகிற போது அந்த குற்றங்களை நாம் தடுக்காமல் இருந்தோம் என்றால் அது ஒரு மாபெரும் குற்றம் என்கிறார். நம்மால் தடுக்க சக்தி இருந்து, வாய்ப்பு இருந்து, ஒரு தப்பு நடக்கிறது, ஒரு பாபம் நடக்கிறது, நமக்கு வலிமை இருக்கிறது, அதை தடுக்க வாய்ப்பு இருக்கிறது, நாம் தடுக்காமல் இருந்தோம் என்றால் அது குற்றத்தில் மாபெரும் குற்றம் என்கிறார். தடுக்காமல் இருந்தது மாபெரும் குற்றம் என்கிறார்கள். காரணம், இந்த உம்மத்தை பற்றி அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் போது ஹைர உம்மத்து என்று கூறுகிறார், சிறந்த சமுதாயம் என்று. அதற்கு காரணத்தை சொல்லுகிற போது நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீயதை தடுக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நம் ஹைர உம்மத் என்கின்ற அந்த சிறப்பு சான்றை எப்போது பெற முடியும் என்று கேட்டால் நாம் நல்லதை ஏவியவாறு இருக்க வேண்டும். அல் அம்ரு பில் மஅரூஃப், அதில் நாம் ஈடுபட்டவாறு இருக்க வேண்டும். தீயது நடக்கிற போது அந்த தீயதை நாம் தடுத்தவாறு இருக்க வேண்டும். அப்படி நாம் தடுக்காவிட்டால் விளைவு என்ன ஆகும்? எல்லோருக்கும் ஏற்படுகிற சோதனை, அதாவது பொல்லாதோருக்கு ஏற்படுகிற சோதனை எல்லோருக்கும் ஏற்படும். பொல்லாதோருக்கு ஏற்படுகிற சோதனை எல்லோருக்கும் ஏற்படும்.
நாம் இதை சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது, யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஹதீஸைத்தான் அறிவிப்பு செய்கிறார்கள். ஒரு குற்றம் நடைபெறுகிறது, அந்த குற்றத்தை நாம் தடுக்காவிட்டால் அந்த குற்றம் அப்படியே மலிந்து கொண்டே போகுமானால், பரவிக்கொண்டே போகுமானால், அதனால் இறைவனுடைய சோதனைகள் இறங்குமானால், அந்த இறைவனுடைய சோதனை இருக்கிறதே, அல்லாஹ்வுடைய அந்த இம்சை இருக்கிறதே, லானத்து இருக்கிறதே, அது யார் அநீதம் இழைத்தார்களோ அவர்களை மட்டும் சூழாது, எல்லோரையுமே சூழ்ந்து கொள்ளும் என்று அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தினார்கள் என்று அண்ணல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அந்த ரிவாயத்து செய்கிறார்கள், அறிவிப்பு செய்கிறார்கள். நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. இந்த வசனத்திலே அல்லாஹ் பல இடங்களில் பல ஊர்களில் நாம் பார்க்கிறோம், தப்பு செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மட்டுமா பாதிக்கப்படுகிறார்கள்? அப்பாவிகள் பாதிக்கப்படுகிறார்கள் மட்டுமல்ல, ஜீவன்கள் பாதிக்கப்படுகின்றன. பகுத்தறிவு இல்லாத அந்த ஜீவன்கள், எந்த ஒரு பாவம் அறியாத அந்த உயிரினங்களும் சேர்த்தல்லவா பாதிக்கப்படுகிறது. அதற்கு யார் காரணம்? தப்புக்கள் நடக்கிற போது அதை நாம் தட்டி கேட்காமல் இருக்கிற போது தான். இதற்கு நாம் பல உதாரணங்களை பார்க்கிறோம். பக்கத்து வீட்டிலே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், தீ பிடிக்கிறது என்றால் அந்த தீப்பொறிகள் பக்கத்திலே உள்ள வீடுகளையும் சூழத்தானே செய்யும். அப்படியானால் அந்த வீட்டில் தானே தீ பிடிக்கிறது என்று நாம் வாழாவிருக்க முடியாது. உடனே எல்லோருமாக சேர்ந்து அதை அணைக்க வேண்டியிருக்கிறது. மக்கள் மத்தியிலே குடிப்பழக்கம் அதிகமாகிக் கொண்டே போகிறது, போதை பழக்கம் மிகுந்து கொண்டே போகிறது, அனாச்சாரங்கள் அதிகரித்து கொண்டே போகிறது. எவன் எக்கேடு கெட்டால் நமக்கென்ன என்று நாம் இருக்க முடியுமா? நிச்சயமாக இருக்க முடியாது. அந்த ஒரு பொது நியதி ஒன்று சொல்வார்கள், ஒருவன் செய்த குற்றத்திற்கு அடுத்தவன் எப்படி காரணமாக ஆகுவான் என்பது அது சரியான விஷயம் கிடையாது. அவன் குற்றம் செய்கிறானா, உன்னால் முடியுமா, உனக்கு வலிமை இருக்கிறதா, நீ சொன்னால் கேட்பானா, நீ என்ன செய்ய வேண்டும், அவனை தடுக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், நீ தடுக்கவில்லை, நீ வாழாவிருந்தால் உன்னையும் அந்த சோதனை தாக்கத்தான் செய்யும். சொன்னால் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணம் மூலமாக இதை நமக்கு விளக்கி தந்தார்கள். பல முறை நாம் கேள்விப்பட்ட ஒரு உதாரணம் தான். ஒரு பக்கம் மக்கள் குற்றம் செய்கிறார்கள், அநீதங்களில் ஈடுபடுகிறார்கள், மறுபக்கம் மக்கள் பார்த்து கொண்டு பாராதிருக்கிறார்கள். அவர்கள் என்ன வேண்டாலும் செய்து போகட்டும், நமக்கென்ன என்று மௌனமாக இருக்கிறார்கள், பார்த்து கொண்டு மௌனமாக இருக்கிறார்கள். ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குமானால் நம்மால் இயன்ற மட்டும் சுட்டி காட்ட வேண்டும், அறிவுறுத்த வேண்டும். சுட்டி காட்டி அறிவுறுத்தி அதை அவர்கள் செவி சாய்க்காவிட்டால் அது வேறு விஷயம். அந்த பாவம் அந்த பொல்லாங்கு அவர்களோடு போய்விடும். ஆனால் சுட்டி காட்டாமல் இருக்கிறதே பெரிய தப்பு. அதற்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்த ஒரு உதாரணம் தான் ஒரு கப்பல், அதில் கீழ்த்தளம் இருக்கிறது, மேல்தளம் இருக்கிறது.
மேல் தளத்திலே தண்ணீர் இருக்கிறது. கீழ்த்தளத்திலே உள்ளவர்கள் மேல் தளம் சென்றுதான் தண்ணீரை பெற வேண்டும். தண்ணீரை எடுத்துக்கொண்டு அவர்கள் பயன்படுத்த வேண்டும், குடிக்க, மற்ற இயற்கை உபாதைகள் போது சுத்தப்படுத்தி கொள்ள. ஆனால் கீழ்த்தளத்தில் உள்ளவர்கள் மேல் தளத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது, மேலே செல்ல வேண்டும். அடிக்கடி நாம் மேலே சென்றோம் என்றால் அங்கே உள்ளவர்களுக்கு இடைஞ்சலாகுமே என்று சொல்லி கீழ்த்தளத்தில் இருந்தவாறு கடலிலே கப்பல் சென்று கொண்டிருக்கிறது, துளையிட்டு கீழே துளையிட்டு சரி கடலிலிருந்து தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாமே என்று துளையிட்டார்கள் என்றால், இதை பார்த்து கொண்டு மேல் தளத்திலே உள்ளவர்களும் பாராதிருந்தார்கள் என்றால் எல்லோரும் மூழ்கி சாக வேண்டியதுதானே. கீழ்த்தளத்தில் உள்ளவர்கள் மட்டுமா பாதிக்கப்படுவார்கள்? இந்த கடல் நீர் உள்ளே புகுந்து மேல் தளத்தாரையும் பாதிக்குமா இல்லையா? மேல் தளத்தார் அதை தட்டி கேட்காமல் இருந்தால், அதை சுட்டி காண்பிக்காமல் இருந்தால் என்ன விளைவு உண்டாகும்? அதுபோலதான் ஒரு பக்கம் மக்கள் தப்புகளில் ஈடுபடுகிறார்கள், குற்றச் செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அந்த குற்றச் செயல்களும் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டுமல்ல, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்கிறது. அதை பார்த்தும் நாம் பாராமல் இருக்கிறோம். நம்மால் அதை தட்டி கேட்க முடியும், நாம் சொன்னால் கேட்கின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. நமக்கென்ன என்று வாராவிருந்தோம் என்றால் அதன் காரணமாக அல்லாஹுடைய சோதனை இறங்குமானால் அந்த சோதனை யார் தப்பு செய்தார்களோ, துல்மில் ஈடுபட்டார்களோ அவர்களை மட்டும் தீண்டாது, மாறாக எல்லோரையும் அது பாதிக்கும், எல்லோரையும் பாதிக்கும். எனவேதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி இந்த வசனங்களை ஓதி காண்பிப்பார்கள். நீங்கள் ஹைர உம்மத்துக்கான அந்த சிறந்த சமுதாயம் என்கின்ற அந்த உயரிய பட்டத்தை எதை வைத்து நீங்கள் பெறுகிறீர்கள் என்றால், நீங்கள் உலகத்திலே எங்கு சென்றாலும் சரி, இந்த கடமை எல்லோருக்குமே இருக்கிறது. அன்பான பெருமக்களே, நல்லதை ஏவி தீயதை தடுப்பது என்பது அந்த கடமை இருக்கிறது, நம்மில ஒவ்வொருவருக்குமே இருக்கிறது. அது உலமாக்களுக்கு மட்டுமல்ல, உமராக்களுக்கு மட்டுமல்ல, நிர்வாகிகளுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொருவருக்கும் அந்த கடமை இருக்கிறதுன்னு நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. நம்மால் முடியுமானால் அந்த கடமையை செய்ய வேண்டும். அப்போதான் பல்வேறுபட்ட பாதிப்புகளிலிருந்து நாம் தப்பிக்க முடியும் என்கிற அந்த அற்புதமான வசனம். இந்த வசனம் என்றைக்கும் நம்முடைய செவிகளிலே ரீங்காரித்து கொண்டே இருக்க வேண்டும். மொத்தக்கு ஃபித்னத்தன் லா துசீபன் அல்லதீன ஸலமு மின்கும் ஹாஸா, உங்களை யார் அநீதம் இழைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை மட்டும் தீண்டிராத சோதனையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அதாவது சோதனை என்பது அவர்களை மட்டும் தீண்டாது, அத்தனை பேரையும் பாதிக்கும். வாலமு அன்னல்லாஹ் ஷதீதுல் இகாப், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்று. ஹைருன்னாசி மையன் ஃபவுன்னாஸ், மக்களிலே மிகச் சிறந்தவர் மக்களுக்கு பயனளிப்பவர். ஏதாவது ஒரு வகையில் ஒரு தாவத்து பணிகள் நம் மூலமாக ஒரு தாவத் பணி இருந்து கொண்டே இருக்க வேண்டும், ஒரு அழைப்பு பணி. எல்லோருமே தாயிகளாக இருக்க வேண்டும், நல்லதை நோக்கி அழைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்தெந்த வகையில் நம்மால் அழைக்க முடியும், நல்ல விஷயங்களை எடுத்து சொல்ல முடியுமோ அதன் மூலமாக நாம் பயனடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, இவ்வுலகத்திலேயும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லோரையும் நல்லடியார்கள் கூட்டத்திலே சேர்த்து கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.